வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ரயில்வேயில் விளையாட்டு வீரர்களுக்கு வேலை முழுமையான செய்தியை காண்போம். நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வேயில் காலியாக உள்ள விளையாட்டு வீரர்களுக்கான காலியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதால் தகுதியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது பற்றிய விவரம் வருமாறு: EMP notice number NER/RRC/SQ/2025-26. பணியின் பெயர் ஸ்போர்ட்ஸ் பர்சன், ஸ்போர்ட்ஸ் கோட்டா 2025-26. காலியிடங்கள் 49. விளையாட்டு பிரிவுகள் வாரியாக காலியிட பகிர்வு விவரம் வருமாறு: அத்லட்டிக்ஸ் 4, பாக்ஸிங் 4, பேஸ்கெட் பால் 5, கிரிக்கெட் 3, ரெஸ்லிங் 4, ஸ்விம்மிங் 2, வெயிட் லிஃப்டிங் 4, hockey 5, football 5, handball 4, kabaddi 5, volleyball 4. வயது வரம்பு 1/1/2026 தேதியின்படி 18 முதல் 25க்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி +2 தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது 10ஆம் வகுப்பு அல்லது ஐடிஐ படித்திருக்க வேண்டும். மேற்கண்ட கல்வித் தகுதியுடன் காலியிடம் ஏற்பட்டுள்ள விளையாட்டு பிரிவுகள் ஏதாவது ஒன்றில் தேசிய, மாநில, பல்கலைக்கழக அளவிலான போட்டிகளில் விளையாடி குறைந்தது மூன்றாம் இடம் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் பெற்றிருக்க வேண்டிய விளையாட்டு தகுதிகள் பற்றிய கூடுதல் விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. +2 தேர்ச்சியுடன் ஆங்கிலத்தில் சுருக்கெழுத்து எழுதும் திறன் மற்றும் தட்டச்சு படித்தவர்களுக்கு கூடுதல் கிரேடு பே வழங்கப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: விண்ணப்பதாரர்கள் விளையாட்டு தகுதி மற்றும் விளையாட்டு சாதனைகள் அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். இதற்காக நேர்முகத் தேர்வு நடத்தப்படும். இது பற்றிய விவரம் மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும். பணிக்கு தேர்வு செய்யப்படும் நபர்கள் ரயில்வேயில் சீனியர் கிளர்க், ஜூனியர் கிளர்க்காக பணியமர்த்தப்படுவர். 1/4/2023ஆம் தேதிக்கு பிந்தைய விளையாட்டு சாதனைகள் மட்டுமே கணக்கில் கொள்ளப்படும். விண்ணப்ப கட்டணம் you are, OBC, EWS பிரிவினர்களுக்கு ரூபாய் 500, எஸ்சி, எஸ்டி, பெண்கள், சிறுபான்மையினருக்கான விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 250. இக்கட்டணத்தை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். விண்ணப்பிக்கும் முறை: www.ner.indianrailways.gov.in என்ற இணையதளம் மூலமாக ஆன்லைன் முறையில் 10/11/2025ஆம் தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.